ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது வருஷம். இந்தியாவோட கிழக்கு பகுதியில கலிகுலன்ற கிராமத்துல அருண் அவனோட அம்மா மாயா, தம்பி ஹரியோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தான். அவங்க அம்மா வா- மாயா அந்த ஊர்ல இருக்க பழைய மாளிகையில ரத்னாரன் அவர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த மாளிகையில ஒரு கிழவிய பல வருஷங்களா சங்கிலியால கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. அந்த கிழவிய பாத்துக்கிறது தான் மாயாவோட முக்கியமான வேலைகள்ல ஒன்னா இருந்தது. அருணும் ஹரியும் அந்த மாளிகைய பாத்துக்கிட்டாங்க. ஒரு நாள் ஹரி மரத்து மேல இருந்து கீழே விழுந்துட்டான். மரத்து மேல இருந்து கீழே விழுந்த ஹரிய மருத்துவமனைக்கு அவங்க அம்மா கூட்டு போயிட்டாங்க. அப்படி கூட்டு போனதுக்கு அப்புறமா அருண் அந்த அரண்மனையில தனியா இருந்தான். அப்போ சங்கிலியால் கட்டப்பட்டிருந்த அந்த கிழவி ரொம்ப நேரம் பசி பசின்னு சத்தம் போட்டு கத்திக்கிட்டே இருந்தா. அவளுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக அருண் போனான். அப்போ அவ அவளோட சங்கிலியெல்லாம் அறுத்துக்கிட்டு அவனை பிடிக்க வந்தா. பயந்து போன ஹரி ஆயத்தர்ன்ற வார்த்தைய சொல்லி அவளை தூங்க செய்றான். அவளும் தூங்கி போயிடுறா. இப்படியே பல காலம் போச்சு. கொஞ்ச நாள்ல அந்த மாளிகையோட உரிமையாளரான ரத்தினமும் அருணோட தம்பி ஹரியும் இறந்து போயிடுறாங்க. அங்க வேலை இல்லாததுனால மாயாவும் அருணும் அந்த கிராமத்துல இருந்து வெளியேறிடுறாங்க. ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு அருண் அந்த மாளிகைக்கு திரும்பி வரான். அந்த மாளிகையில அந்த கிழவி மட்டும் அங்கேயே சங்கிலியால கட்டப்பட்டு அப்படியே இருந்தா. அவளை சுத்தி பெரிய மரம் ஒண்ணு வளர்ந்திருந்தது. அவ அருணை பார்த்த உடனே அருண் கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்கிறா. தயவு செய்து என்னை கொன்னுடு, இந்த மாளிகையில பெரிய பொக்கிஷம் ஒண்ணு இருக்கு, அந்த பொக்கிஷத்தை எப்படி எடுக்கிறதுன்னு நான் உனக்கு சொல்லித்தரேன், என்னை கொன்றுவியா அப்படின்னு கேட்டா. அருணும் அவளோட வலி தாங்காம அவ படுற கஷ்டத்தை பார்த்து சரின்னு ஒத்துக்கிறான். அந்த கிழவி சொன்ன மாதிரி அந்த மாளிகையில மறைஞ்சிருக்கிற தேவியோட கருவறைக்குள்ள அவன் ஒரு பெரிய கயிறை கட்டி இறங்குறான். அந்த கருவறைக்குள்ள ஆயத்தர்ன்ற ஒரு தெய்வம் இருந்தது. ஆயத்தர் ஒரு சாபத்தினால பசின்ற வியாதிக்கு ஆளாயிருந்தான். ஆயத்தர்கிட்ட இருந்து அவனை காப்பாத்திக்கிறதுக்காக அருண் அவனை சுத்தி ஒரு மாவு வட்டம் போட்டுக்கிட்டான். ஆயத்தரை திசை திருப்புறதுக்காக ஒரு மாவு பொம்மைய செஞ்சு ஆயத்தருக்கு சாப்பிட கொடுக்குறான். ஆயத்தரோட இடுப்புல இருந்த தங்க நாணயங்களை அவன் திருடிக்கிட்டு அவன் வந்த கயிறு வழியாவே திருப்பி வெளியே வந்துடுறான். இந்த பொக்கிஷத்தை எடுக்கிறதுக்கான ரகசியத்தை சொன்ன கிழவிய ஆயத்தர்ன்ற பேரை சொல்லி தூங்க வச்சு அவளுக்கு நெருப்ப ஊத்தி எரிச்சிடுறான். இப்படியே அவனுக்கு தேவையான போதெல்லாம் அந்த குழிக்குள்ள இறங்கி அவனுக்கு தேவையான அளவு அதுக்கு மேற்பட்ட தங்க நாணயங்களை அவன் எடுத்துட்டு வரான். சில காலத்துல பெரிய பணக்காரனாவும் ஆயிடுறான்.
இத பார்த்த அவனோட நண்பன் ஒருத்தன் அவனை பின்தொடர்ந்து ஒரு நாள் தேவியோட கருவறைக்குள்ள நுழைஞ்சிடுறான். அப்படி நுழைஞ்ச அவன் ஆயத்தர்கிட்ட மாட்டிக்கிட்டு இறந்தும் போயிடுறான். அவனையும் அருண் நெருப்ப வச்சு சாகடிச்சு அவனுக்கு முக்தி கொடுக்கறான். அதிக பணம் கிடைச்சதுனால அருணோட வாழ்க்கை திசை மாறுது. அவன் குடும்பமும் கெட்டு போகுது. அவனோட பையன் கார்த்திக்குக்கும் இதையே செய்யறதுக்கு கத்து கொடுக்கறான். ஒரு நாள் கார்த்திக் அவங்க அப்பாவோட துணை இல்லாமலே ஆயத்தரை ஏமாத்தி தங்க நகைகளை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி குழிக்குள்ள இறங்குறான். இத பார்த்து அவங்க அப்பா அருண் குழிக்குள்ள இறங்கி அவனை காப்பாத்தி ஆயத்தர்கிட்ட இருந்து தப்பிச்சு அவரை மீட்டு கொண்டு வராரு. இந்த நிலையில இந்திய அரசாங்கம் ரத்னா ஐயாவோட மாளிகைய கைப்பற்றிக்கலாம்னு நினைக்கிறாங்க. இந்திய அரசாங்கம் அந்த மாளிகையை கைப்பற்றத்துக்கு முன்னாடி நம்ம அதிகமான நாணயங்களை எப்படியாவது எடுத்துறணும் அப்படின்னு அருண் நினைக்கிறான். கார்த்திக் என்ன சொல்றான் அப்படின்னா, நாணயங்களை எடுக்கிறதுக்கு பதிலா ஆயத்தரோட முழு இடுப்பு துண்டையும் எடுத்துட்டா அதுல இருக்க மொத்த நாணயங்களும் நமக்கே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றான். அதுக்காக அவங்க சில திட்டமும் இடுறாங்க. அதன்படி அவங்க கருவறைக்குள்ள இறங்குறாங்க. எப்பவும் ஒரே ஒரு மாவு பொம்மை செய்யறதுக்கு பதிலா பல மாவு பொம்மைகளை செஞ்சு ஆயத்தரை கூப்பிடுறாங்க. ஆனா ஆயத்தர் பல மாவு பொம்மைங்களை பார்த்த உடனே பல நிழல் உருவங்களா மாறி கருவறை ஃபுல்லா நிறைஞ்சிருக்கான். தப்பிக்க முடியாதுன்ற நிலைமை அப்படிங்கறது அருணுக்கு தெரிஞ்சிருது. அதனால அவன் பையன் கார்த்திக்கை காப்பாத்துறதுக்காக எல்லா மாவு பொம்மைங்களையும் அவனோட உடம்புல கட்டிக்கிட்டு ஆயத்தர்கிட்ட அவன் மாட்டிக்கிறான். கார்த்திக் தப்பிச்சு வெளியில வரான். ஆயத்தர் வெளியில வந்ததுக்கு அப்புறமா அவனுக்கு சாகாத நிலைமை வந்துடுது. இத பார்த்த உடனே ஆயத்தர் அப்படின்ற வார்த்தைய சொல்லி அவங்க அப்பா அருணை கார்த்திக் தூங்க வைக்கிறான். அவனையும் நெருப்புல எரிச்சு சாகடிச்சிடுறான். இந்த இடுப்பு துண்டுனால தானே, இந்த நாணயங்கள்னால தானே நமக்கு அப்பாவை இழக்கிற நிலைமை வந்தது அப்படின்னு நினைச்சு அதை தூக்கி அங்கேயே போட்டுட்டு அவன் அங்கிருந்து கிளம்பிடுறான். கார்த்திக் நிரந்தரமா காளிக்குளத்தை விட்டு வெளியே போயிடுறான். ரத்னம் ஐயாவோட மாளிகையும் இந்திய அரசாங்கத்தால கைப்பற்றப்பட்டது.